ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த அவருடைய சரீரத்தை புசிப்பதற்கு வந்திருக்கிற ஊழியக்காரர் மூலமாய் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்தார். இந்நாள் முதற்கொண்டு ஒரு அபிஷேகம், இந்நாள் முதற்கொண்டு நன்மை தீமை, தீமைகளை வெறுத்து நன்மை மாத்திரம் செய்து, அந்த நன்மை தீமை அந்த புஸ்தகத்திலே நம்முடைய பெயர்கள் எழுதப்பட வேண்டும். தேவனுக்காக உழைத்தது, சேவை செய்தது எல்லாம் அந்த அபிஷேகம் அந்த நாளில் வர வேண்டும். இதை புசிப்பதற்கு ஆண்டவர் நம்மை தகுதிப்படுத்த வேண்டும். எல்லாம் நாம் புசிக்கலாம். ஆண்டவருடைய ரத்தத்தை பானம் பண்ண போகிறோம். புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய ரத்தமாக இருக்கிறது. இயேசுவுடைய ரத்தத்தின் வல்லமை திராட்சை ரசத்தில் உண்டாகும்படி நாம் எல்லா ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்கு நற்கந்தமாய் விளங்கும்படி, கிறிஸ்துவின் சுபாவம் நமக்கு உண்டாகும்படி நாம் எல்லா ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். காட்டி கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரி அவர் பாத்திரத்தை எடுத்து, இதை வாங்கி பானம் பண்ணுங்கள், இது உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய ரத்தமாக இருக்கிறது. இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை நமக்கு உண்டாகி அவர் நடந்தது போல அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நடக்க ஆண்டவரே நமக்கு உதவி செய்வார். கர்த்தர் தாமே இந்த திராட்சை ரசத்தை ஆசீர்வதித்து நம்மை வழி நடத்துவார்.
ஆத்தும மீட்பை பெற்றிட லோகம் முழுவதும் ஆதாயமாக்கி லாபம் ஒன்றுமில்லையே. சிலுவை சுமந்த உருவம் வாழ்கின்றதே இயேசு வண்டை வா. நம்பி இயேசு வண்டை வா, வண்டை வா. நித்திய ஜீவனை வாஞ்சிப்பாயோ நித்திய மோட்ச வாழ்வில். நித்திய ஜீவனை மோட்ச வாழ்வில் பரிசுத்த ஜீவியம் தேவை, அதை அடைவாய். தேடி வராயோ பரிசுத்த ஜீவியம் தேவை, அதை அடைவாய். சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் நதி போலவே. அண்டை வா, அண்டை வா, இயேசு அண்டை. ஆண்டவர் சொன்னார், என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு.